Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோடு ஒரு முகத்திரை திரைப்படத்துடைய video விமர்சனம். ஒரு முகத்திரை என்னென்னா, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திரை இருக்குது. அந்த திரையை நவுத்தி பார்த்தோம்னா அது வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இந்த திரைப்படத்தினுடைய ஒன்லைன். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து எப்படி வந்து ஃபேஸ்புக் அண்ட் சோஷியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகி எப்படி ஏமாறுறாங்க அப்படின்றதையும் வந்து இந்த திரைப்படம் வந்து முன்வைக்குது. இதை வச்சு எந்த மாதிரியான ஆட்கள்லாம் கூட வந்து ஏமாத்துறாங்க அப்படின்றதையும் இந்த திரைப்படம் வந்து பேசுது. அதில் வந்து அதை வந்து பாராட்டணும். இந்த திரைப்படத்தோட கதை என்னென்னு பார்த்தோம்னா, ரஹ்மான் வந்து ஒரு மனோதத்துவ நிபுணர், டாக்டர். அவர் அவர் வந்து அவர் வந்து ஒரு காலேஜில் வந்து கிளாஸ் எடுக்கிறாரு. அங்கே வந்து கண்மணி என்ற ஒரு பெண் வந்து பழக்கமாகறாங்க. அவங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ரோஹித்ன்ற பையனோட சேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரையும் பார்த்ததே கிடையாது. ரஹ்மான் வந்து ரஹ்மானும் கண்மணியும் ஒரு புள்ளியில் வந்து இணையிறாங்க. அந்த கண்மணி பெண் வந்து ரோஹித்தை வந்து கண்டுபிடிச்சாலா, ஃபேஸ்புக்கில் பார்க்காத அந்த ரோஹித்தை கண்டுபிடிச்சாலா? ரஹ்மானும் இந்த கண்மணி பெண்ணும் ஒரு புள்ளியில் இணைஞ்சாங்க இல்லையா, அது அந்த புள்ளி என்ன, அது அது ஏற்படுத்திய விளைவுகள் என்ன அப்படின்றது அந்த திரைப்படத்துடைய கதை. இதை வந்து நான் என்ன சொல்கிறதுனா, நல்ல கான்செப்ட், ஒரு சைக்காலஜிக்கல் சைக்கோபத் த்ரில்லர் கான்செப்ட் இது. எடுத்துக்கிட்ட வசனங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. வசனங்கள்லாம் லவ்வு, பியூரிட்டி, இன்டிமசி, இந்த மாதிரி விஷயங்கள். இதனால தான் லவ் பிரேக்கப் ஆகுதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், சைக்காலஜிக்கலான விஷயங்கள்லாம் நிறைய டயலாக்ஸில் வந்து நிறைய கருத்துக்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரியான விஷயங்களாக வந்து பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து பாராட்டணும். ஆனால் இந்த ஒரு சின்ன ஒரு நாட்டை வந்து இவ்வளோ தூரம் இழுத்து பறித்து சொல்லணுமா அப்படின்றதும், இப்படி இழுத்து பறித்து சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் வந்து நைன்டீன் எயிட்டிஸ்லேயே இதெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சோகம். இந்த திரைப்படத்திற்கு வந்து அகமது எடிட் பண்ணியிருக்கிறாரு. சரவண பாண்டியன் வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. சரவண பாண்டியன் ஒளிப்பதிவு வந்து அந்த ரஹ்மான் வந்து கேண்டில் வச்சுக்கிட்டு க கதவு திறந்து போகிறது, சாப்பிட்றது, அந்த மாதிரி விஷயங்கள், அவங்களோட இன்டீரியர்லாம் கொஞ்சம் நல்லா அழகாக லைக் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு வந்து இந்த படத்திற்கு வந்து பிரேம்குமார் சிவபெருமான் இசை அமைச்சிருக்கிறாரு. ஒரு சாங் வந்து நல்லா இருந்தது. ஆனால் டிடிஎஸ் மிக்சிங்லாம் எனக்கு தெரிஞ்ச அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. பின்னணி இடத்தெல்லாம் வந்து சில இடங்கள்லாம் வாசித்து தள்ளியிருக்கிறாரு. It's okay, good. But என்னை பொறுத்தவரையிலும் நல்ல கான்செப்ட். ஆனால் வந்து அதை வந்து சொன்ன விதத்தில் ரொம்ப லென்த்தி பண்ணி ரெண்டரை மணி நேரம் ஆக்சுவலாக இழுத்து தள்ளிட்டாங்க. நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதில் வந்து என்னென்னா, எல்லாத்தோட எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து ஒரு comedy என்னென்னா, கடைசியில் வந்து ரஹ்மான் வந்து ஹீரோயினுடைய ஹீரோயின் வந்து ஒரு மொட்டை மாடியில் இருந்து கீழே வந்து தொங்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஜன்னலை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. ரஹ்மானும் அந்த பொண்ணை வந்து பிடிச்சி தொங்குவார். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு இடுப்பை பிடிச்சிருப்பார். அந்த இடுப்பை பிடிச்சி ஏன் நான் யோசிச்சு பார்க்குறேன், கையை பிடிச்சிருந்தா கூட தொங்கலாம், காலை பிடிச்சிருந்தாலும் தொங்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இடுப்பை பிடிச்சிக்கிட்டு பேண்ட்டு சட்டை எல்லாமே அப்படியே இருக்கிறது வந்து தமிழ் படங்கள் மட்டும்தான் சாத்தியம்.
ரைட், அதான் இந்த இதை இதை யோசிக்கும் பொழுது, இதை எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப பார்வையாளன் என்ன மாதிரி யோசிப்பான்? ஏன்பா இடுப்பை பிடிச்சின்னு தொங்கினா எப்படி பிடிக்க முடியும்? பிடிச்சா அப்போ வந்து சட்டைக்கிட்டெல்லாம் பேண்ட்டு கிட்டலாம் கிழிச்சிட்டு வராதா? ஸோ அப்போ வந்து எதை பிடிச்சி அவன் தொங்குவான் அப்படின்றத நம்ம வந்து அப்படி யோசித்தாலே போதும். சரி, ஓகே. இந்த படம் வந்து நல்ல நல்ல விஷயம். அதாவது எப்படி வந்து பொண்ணுங்க வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து ஃபேஸ்புக்குக்கெலாம் அடிமையாகிறாங்க, எப்படி வந்து அடிக்ட் ஆகுறாங்க, ஒரு மெசேஜ் வரலாம், அவங்க எவ்வளோ தவிச்சு போகிறாங்க, அது எவ்வளோ பின்விளைவுகளை ஏற்படுத்துறதுன்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கு. சொல்லியிருந்தால் கூட அதையே அதுலேயே இன்னும் நல்லா கவர் பண்ணி ட்ராவல் பண்ணி போயிருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். இது வேறு மாதிரி போய் அப்படி இப்படின்னு போய் சுற்றி கித்தி வருது. ஆனால் அதற்கு இவ்வளோ தலையை சுற்றி மூக்க தொடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இந்த திரைப்படத்தை பார்க்கும்பொழுது எழுதுகின்ற எழுகின்றது. பட் எனிவே இந்த திரைப்படத்துக்கு Jackie Cinemas இதுக்கெல்லாம் என்ன மார்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. Right, better luck next time, அவ்வளோதான் சொல்ல முடியும். வேறு என்ன, உலக சினிமாவிலிருந்து உள்ளூர் சினிமா வரை இந்த தளத்தில் சினிமா விமர்சனங்களுக்கான சினிமா செய்திகள், சினிமா சுவாரஸ்யங்களுக்கான இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு திரைப்படத்தினுடைய video விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம். Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோட் ஒரு முகத்திரை திரைப்படத்தினுடைய கதை. இந்த திரைப்படத்தினுடைய கதை அப்படின்னா இந்த திரைப்படத்தினுடைய சரி இந்த திரைப்படத்தினுடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். ரஹ்மான் வந்து ஒரு ஒரு சைக்காலஜிக்கல் டாக்டர் அவர். ஆக்சுவலாக உலக சினிமாவிலிருந்து உள்ளூர் சினிமா வரை இந்த இந்த திரைப்படத்தை உலக சினிமாவிலிருந்து உள்ளூர் சினிமா வரை இந்த திரைப்படத்தினுடைய விமர்சனங்கள் உலக சினிமாவிலிருந்து உள்ளூர் சினிமா வரை இந்த தளத்தில் சினிமா.